நெல்லை மாநகரில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு ஈட்டுப்படி வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளதால் ஆசிரியர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். இதனால் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள்கள் திருத்தும் பணி முடங்கியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்கும் விரிவான தகவல்களை தற்போது பார்க்கலாம். வணக்கம் அமுல் ஜெய்சிங், தற்போதைய கள சூழல் அங்கு எப்படியாக இருக்கிறது? அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? 11 மற்றும் 12ஆம் வகுப்பு விடைத்தாள்கள் திருத்தும் பணியானது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இவர்களது போராட்டம் எவ்வளவான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது?
தமிழக பள்ளி கல்வி பாடத்திட்டத்தில் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு ஆண்டுதோறும் பொதுத் தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி நடப்பாண்டு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் 1ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடத்தப்பட்டது. அதே போல +1 வகுப்புக்கான பொதுத் தேர்வு கடந்த மாதம் மார்ச் 5ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த நிலையில இந்த தேர்வுகளை சுமார் 8 லட்சத்திற்கும் மேலான மாணவர்கள் வந்து எழுதியிருக்கிறார்கள். இந்த நிலையில் 12ஆம் வகுப்பு தேர்வுக்கான விடைத்தாள் அந்த மதிப்பீட்டு பணிகள் கடந்த ஏப்ரல் 4ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. 80க்கும் மேற்பட்ட தமிழகம் முழுவதும் 80க்கும் மேற்பட்ட தேர்வு அந்த வினாத்தாள் திருத்தும் முகாம்கள் அமைக்கப்பட்டு அந்த பணியானது நடைபெற்று வருகிறது. அதே போல மேல்நிலை, அதாவது 11ஆம் வகுப்பு வினாத்தாள் திருத்தும் பணிகளும் வந்து 19ஆம் தேதி கடந்த மாதம் ஏப்ரல் 19 தொடங்கி தற்பொழுது வரை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இந்த திருத்துதல் பணிகளை சுமார் 46,000 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து மதிப்பெண் பதிவேற்றம் செய்யும் பணியும் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே திட்டமிட்டபடி தேர்வு முடிவுகள் மே 9 வெளியிடப்பட இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நெல்லை மாவட்டம் ரோஸ்மேரி மேல்நிலை மெட்ரிக் ரோஸ்மேரி பள்ளியில வினாத்தாள் திருத்தும் பணிகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் திடீரென ஆசிரியர்கள் வந்து இன்னைக்கு 500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் திடீரென அந்த விடைத்தாள் திருத்தும் பணிகளை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பணிகள் கடந்த 4ஆம் தேதி தொடங்கி இந்த பணிகள் கடந்த 20 நாட்களாக நடைபெற்று வருகின்ற நிலையில் இந்த மாநகர பகுதிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு ஈட்டுப்படி என சொல்லப்படும் நாளொன்றுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த 200 ரூபாய் கொடுக்கப்படாது, மாறாக 100 ரூபாய் தான் கொடுக்கப்படும் என்று அறிவித்ததால் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. முக்கியமாக ஆசிரியர்களின் கோரிக்கை என்னவான்று இருக்கிறதால், மாநகர பகுதிகளிலிருந்து 8 கிலோமீட்டருக்கு உள் அந்த வினாத்தாள் திருத்தும் முகாம்களுக்கு செல்லக்கூடிய 8 கிலோமீட்டருக்குள் இருந்தால் 100 ரூபாய் கொடுக்கப்படும், 8 கிலோமீட்டருக்கு அதிகமாக இருந்தால் 200 ரூபாய் கொடுக்கப்படும் என்று ஜிஓ சொல்கிறது என்று ஆசிரியர்கள் தரப்பிலிருந்து சொல்றாங்க. அதனால எங்களுக்கு 200 ரூபாய், நாங்கள் 8 கிலோமீட்டருக்கும் மேலாக கடந்து வந்து இந்த வினாத்தாள் திருத்தும் பணிகளை ஈடுபடுகிறோம், அதனால் எங்களுக்கு 200 ரூபாய் வந்து ஈட்டுப்படி கொடுக்கப்பட வேண்டும் என்று ஆசிரியர்கள் கூறக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த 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 ரோஸ்மேரி பள்ளி அருகில பேருந்துகளும் நின்று செல்வதில்லை என்ற குற்றச்சாட்டும் ஆசிரியர்கள் தரப்புல வந்து எழுப்பப்படுகிறது. தொடர்ந்து அதிகாரிகள் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இதனால் இன்னும் அதாவது ரிசல்ட் வரக்கூடிய சூழ்நிலை நெருங்கிவிட்ட நிலையில் ஆசிரியர்கள் திடீரென்ற போராட்டம் நடத்தியது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.